பாடல்கள் அறுபத்தி ஒன்று பாதுகாப்புக்காக மன்றாடல் கடவுளை என் குரலை கேளும் என் விண்ணப்பத்திற்கு செவிசாயும் பூவுலகின் கடை முனைய என்று உம்மை கூப்பிடுகின்றேன் என் உள்ளம் சோர்வுற்றிருக்கின்றது உயரமான குன்றுக்கு என்னை அழைத்துச் செல்லும் ஏனெனில் நீரே என் புகழிடம் எதிரியின் முன் வலிமையான கோட்டை நான் உமது கூடாரத்தில் எந்நேரமும் தங்கியிருப்பேன் உமது இறக்கைகளின் பாதுகாப்பில் தஞ்சம் புகுவேன் ஏனெனில் கடவுளே நான் செய்த பொருத்தனைகளை நீர் அறிவீர் உமது பெயருக்கு அஞ்சுவோருக்குரிய உடமையை எனக்கு தந்தீர் அரசரை பல்லாண்டு வாழச் செய்யும் அவரது ஆயில் தலைமுறை தலைமுறையாய் நீடிக்கட்டும் கடவுள் முன்னிலையில் அவர் என்றென்றும் வீற்றிருப்பாராக பேரன்போடும் உண்மையோடும் அவரைக் காத்தருளும் உமது பெயரை என்றென்றும் புகழ்ந்து பாடுவேன் நாள்தோறும் என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்